ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜப்பானி சீரீஸ்ன்னு தி ரைசிங் ஆஃப் த ஷீல் ஹீரோ சீசன் ஃபோர் எபிசோட் த்ரீயை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம் இந்த எபிசோடில் ஒரு ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி வரும் அதை வந்துட்டு ரியாலிட்டியாக அப்புறம் ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி ரெண்டுத்தையும் மாற்றி மாற்றி காமிக்கிறது கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருந்தாலும் பொறுமையாக வாட்ச் பண்ணுங்கள் சரி வாங்க நம்ம வளவளன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது த ரைசிங் ஆஃப் த ஷீல் ஹீரோ சீசன் ஃபோர் எபிசோட் த்ரீ பெயர்மாத்தப்பட்ட அந்த கிங்கை காமிக்கிறாங்க கிங்கோட சிஸ்டரோட பசங்க தான் இந்த போல் அட்லா நஃபா எங்களை காப்பாத்தனாரு அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னது எல்லாத்தையும் அவன் யோசிச்சு பாக்குறான் இப்ப கொயின் அந்த இடத்துக்கு வைட் டைகர் பசங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு கிங் கேக்குறாரு பெல் போயிருக்காங்கன்னு சொல்ல போய் எனது அங்கியா அப்படின்னு அந்த கிங் ஏதோ போர் பேக் யோசிக்காரு கூட நடந்த வார்ல ஒயிட் டைகர் ரேஸோட லீடர் டைரான் இறந்து போயிட்டான் ஒயிட் தோத்துட்டோன்னு அவங்க எல்லாத்தையும் அந்த ரெண்டு பேர் இருக்கிற ஆளுங்களுக்கு தெரிஞ்சா அப்படின்னு சொல்லி அந்த வருத்தப்படுறான் அவங்க ஷீல்டு ஹீரோ கூட எதுவும் ஆகாது அப்படின்னு கோயின் சொல்ற போதும் நிறுத்துங்க அப்படின்னு அட்லா இங்க எல்லாரையும் ஸ்டாப் பண்ற அந்த ஒயிட் டைகர் என் தைரியம் இருந்தால் பேசுன்னு மத்தவங்க தான் அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு அட்லா கேட்டா நீ பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது ஜராலி சொல்லவும் ஃபுட்டில் பாய்ச்சன் கலந்துட்டு நீ எப்படி இப்படிலாம் பேசுற அப்படின்னு சொல்லி அட்லா ஜெனரலா கேக்குறா என் பழி போடாத அப்படின்னு ஜெனாலிஸ்ட் சொல்லவும் செல்வெட்ல இருக்குற நீங்க எல்லாரும் எப்படி இவ்வளவு முக்கியமான விஷயத்தை மறந்தீங்க நீங்க எல்லாருமே சேலுகிறோக்கு லாயல்ட்டியா இல்ல அப்படின்னு சொல்லவும் நாங்க என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு ஜெரலிஸ் கேக்குறான் நீ ஷீல்ட் ஹீரோவை மதிக்கல அப்படின்னு அட்லா சொல்றாங்க அவரமரியாதையோட வெல்கம் பண்ணணும் பண்ணுவோம் அவர் ஆசப்பட்டது நீங்க நிறவேத்துல ஏன்னா உங்க யாருக்கும் அவர் நம்பிக்கை இல்ல அப்படித்தான் சரி உங்க எல்லார்கிட்டையும் நான் ஒரு கேள்வி கேக்கறேன் இந்த வெல்ட் கண்டிப்பை கிரியேட் பண்ணது யாருன்னு கேட்கவோ அது ஷீல்ட் ஹீரோ தான் அப்படின்னு அங்க இருக்கிற ஜிராஃபி மேன் சொல்லவும் அதே மாதிரி தான் இப்போ லோரோனா வில்லேஜ் கண்டுபிடிச்ச கிரியேட் பண்ணிருக்காரு அங்க இருக்கிற எல்லாருமே டெமி ஹியூமன்ஸ் டெமி ஹியூமன்ஸ் மட்டும் கிடையாது ஈஸ்ட்மென் ஹியூமன்ஸ் எல்லாரும் அங்க ஒன்னா வாழ்றாங்க அவர் எங்களுக்காக எவ்வளவோ நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காரு பதிலுக்கு நாங்களும் அவருக்கு நிறைய நிறைய விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறோம் அவரோட அந்த வில்லேஜ்ல நான் இருக்கிறதுக்காக பெருமைப்படுறேன் அதே மாதிரி தான் அந்த சில்க் பெல்ட்டும் நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு கேட்கவும் நாங்க இங்க இருக்க பெருமைப்படுறோம் தான் அப்படின்னு மத்தவங்க சொல்றாங்க எல்லாருமே நம்ம உயிரியே நபமைக்கு கடமைப்பட்டிருக்கோம் நம்ம டிஃப்ரெண்ட் கண்ட்ரில வாழ்ந்தாலும் நம்மளோட ஃபீலிங்ஸ் எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்னு அட்லா சொன்னா பட் அந்த ஸ்மால் வில்லேஜோ எங்க கண்ட்ரியவோ கம்பேர் பண்றது ரொம்ப தப்பில்லன்னு கேட்டா செல்ஃப் பெல்ட் ஆரம்பிக்கும் போது என்ன பெரிய கண்ட்ரியா இருந்ததா இல்ல இதே மாதிரிதான் கொட்டியா இருந்திருக்கும் அதே மாதிரி ஃபியூச்சர்ல லோரலான வில்லேஜோ ஒரு பெரிய கண்ட்ரியா மாறும் அண்ட் இந்த எல்லாமே இருக்கிறது இந்த ஷீல்டு தான் என்னோட லாயல்ட்டி ஷீல்டு ஷீல்டு ஹீரோக்கு தான் அது எப்பனாலும் சரி ஈவன் வேவ்ஸ் வந்து அட்டாக் பண்ணாலும் சரி என்னோட லாயல்ட்டி எப்பவும் மாறாது நீங்க எப்படி அப்படின்னு சொல்லி அட்லா பேசவோ அட்லா வேற லெவல்ல பேசுறாள் அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா நம்ம ஹீரோன் எல்லாருமே பாக்குறாங்க வேவ்ஸ் வர்றப்போ ஷீல்டு ஹீரோக்கு சப்போர்ட் பண்றதா எங்க கடமை அதையே நாங்க மறந்துட்டோம் பட் ஷீல்டு ஹீரோக்கு பாய்சன் கொடுத்தது மன்னிக்க முடியாத குற்றம் மத்த ரைஸ் எல்லாம் சொல்லவோ ப்ரூஃப் இல்லாம எதையோ பேசாதீங்க அப்படின்னு ஜெரலிஸ் ஆளுங்க சொன்னா சடினா அப்படின்னு நம்ம ஹீரோ கூப்பிடுவா அவ செஃப கூட்டிட்டு வர கூடவே அந்த ஒயிட் டைகர் ஈத்தனும் முக்காட போட்டு வந்திருக்கேன் என் பேரு டென்னி நான் தான் கோட் செஃப் அப்படின்னு அந்த செஃப் ஜெரலிஸ் பாக்கவோ ஜெரலிஸ் அவனை மறைக்கிறான் மாஸ்டர் இப்ப வச்சு நான் சாப்பிடலாமான்னு மீட்டிங்கை முடிச்சுட்டு போகணும் நம்ம ஹீரோ சொல்றோம் கடைசி மூணு நாள பேலஸ்ல எல்லாருமே ஒரு கண்ண வைக்க சொல்லி இந்த ஈத்தனுக்கு பொறுப்பு கொடுத்துருந்தேன் இந்த செஃப் பார்த்தான்னு சொல்லவும் ஆக்சுவலி இது நான் பண்ணல அப்படின்னு அந்த செஃப் பயப்படாதீங்க அவங்க ஃபேமிலி இருக்காங்க அவங்கள ரெஸ்க்யூ பண்ணியாச்சு அப்படின்னு சரி நான் சொல்றேன் உடனே அந்த செஃப் ஹாப்பி ஆயிட்டு ஜெரலிஸ்டா அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தான் நீ கேட்ட ப்ரூஃப் கிடைச்சிருச்சு இது போதுமா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா நான் இந்த ஆளை மீட் பண்ணதே இல்ல ஏன் பேரை கிடக்கணும் பொய்யா எல்லாத்தையும் பண்றாங்க அப்படின்னு ஜெரலிஸ்ட் சொல்றான் வேற ப்ரூஃப் இருந்தா காமிங்க அப்படின்னு பாய்சன் சேஞ்ச் பண்ணுவோம் எப்படியோ எனக்கு பாய்சன் வச்ச இந்த கண்ட்ரில இதுக்கு மேல நான் ஸ்டே பண்ண போறது இல்ல அப்படின்னு நம்ம ஹீரோ கிளம்புறான் ஒரு நிமிஷம் உண்மையிலேயே எங்களை ஆபத்துல காப்பாத்துற அந்த ஹீரோ நீ தானா செல்ட் வெல்ட கண்டுபிடிச்சது என்னமோ ஷீல்டு தான் பட் நீ உண்மையிலேயே ஒரு ஷீல்டு ஹீரோ தானா பேக்கான ஒரு ஹீரோவை நம்பி நான் என் லைஃப் ரிஸ்க் எடுக்க விரும்பலன்னு ஜெராலி சொல்லுவோம் நஃபோமி இல்ல கடவுள் கண்டிப்பா மிஸ்டேக் மேக் பண்ண மாட்டாரு இவரு ஷீல்ட் ஹீரோ இல்லைன்னு சொல்ல வரையான அட்லா கேட்கவும் உண்மையிலேயே ஸ்கிரிப்டில சொல்லப்பட்டபடி அந்த வேவ்ஸ் ஆஃப் கிலாமிட்டி வந்துட்டு இருக்கு டைம் வரும்போது ஒரு ஹீரோ எங்களுக்காக வருமானம் போட்டிருக்கு இந்த ஷீல்டு ஹீரோ சில்ட் வெல்ட்டுக்கு வரலையே மெல்ற மார்க்குள்ள சமன் பண்ணப்பட்டிருக்கு அதனால தான் எங்களுக்கு இந்த டவுட்டு உண்மையிலேயே டைம் வர்றப்போ எங்களை காப்பாற்றக்கூடிய ஹீரோ அது இவனான எனக்கு டவுட்னு ஜெராலிஸ் சொல்கிறேன் ஸோ இதனால தான் பாய்சனுக்கு ப்ரூஃபை கொண்டு வந்தப்போ ஜெராலிஸ் காமா இருந்தானா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருந்தா மற்ற மூணு ஹீரோஸும் சேர்த்து தானே அங்கே பண்ணப்பட்டாங்க ஹீரோஸ் ஒன்னாக சேர்ந்து ஒர்க் பண்ணால் தான் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க இந்த வால்ட் இப்போ ஆபத்தில் இருக்கு அதுவே ஒரு ப்ரூஃப் தானே நான் அட்லா சொல்கிறேன் நான் மட்டும் கிடையாது ஆல்ரெடி லாயல்ட்டியாக இருக்கிறேன்னு சொல்கிறவங்களும் டவுட் போடுதாங்கன்னு சொல்லுவோம் ஈவன் வர்ணரும் அவனோட ஆளுங்களும் கொஞ்சம் தயங்க தான் செய்கிறாங்க ஏன்னா ஷீல்டு ஹீரோ சில்ட் வெல்ட்க்கு சமன்ட் பண்ணப்படல அதனால அவங்களுக்கும் அந்த டவுட் இருக்கு நீங்க நான் உங்க சந்தேகத்தை போக்கணும்னு மட்டும் சுயநலமா தான் திங்க் பண்றீங்கல்ல அப்படின்னு சொல்லி அட்லா கேட்கவும் அந்த பொண்ணு கரெக்டா தான் கேட்கறா அப்படின்னு சொல்லி இந்த கண்ட்ரியோட ஒரு எல்டர் அந்த இடத்துக்கு வராரு உண்மையான செல் வெல்டோட சிட்டிசன் அந்த ஒரு பொண்ணு மட்டும் தான் அப்படின்னு அவர் சொல்றாரு இவர் தான் எல்டர் கென்மோ இவர் ரிட்டையர் ஆயிட்டாரு பட் இன்னும் இவருக்கு இந்த இடத்துல நிறைய பவர் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் உங்களை பார்த்ததுல சந்தோஷம் இன்னும் நீங்க எல்டர்னு கூப்பிடலாம்னு அவர் சொல்றாரு நீங்க நிக்கிறது ஷீல்டு ஹீரோ முன்னாடி அப்படின்னு சொல்லி வரணும் சொல்லவும் நான் என்னோட ட்ரோ செல்ஃப்க்கு வரேன் அவரை டிசீவ் பண்ணணும்னு நினைக்கலன்னு சொல்லிட்டு இப்ப அவன் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறான் அந்த பொண்ணு சொன்ன எல்லாமே கரெக்ட் தான் நீங்க செல்ஃபிஷா உங்களோட சந்தேகத்தை

அவனுக்கு கீழே இருக்கக்கூடிய இன்னொரு ஆளை ஃபைட் பண்றதுக்கு கேட்க ராஜேஷ்டா என் மேல பொய்யா வச்ச அக்கோசியேஷனை எடுத்துக்கணும் ஒருவேளை நீ தோத்தா அப்படின்னு கேட்கவும் பாய்சன் மேட்ரை வச்சுதான் குவேட்டன்லுக்கு போனான்னு பார்த்தா இன்னொரு பிரச்சனை பெருசாயிட்டே போதா நம்ம ஹீரோ யோசிக்கிறேன் ஒருவேளை நான் வின் பண்ண ஃபோர் ரேஸ்ல இருந்து ஒயிட் ஐகரை தூக்கிட்டு நான் அந்த இடத்துக்கு வரணும் லியோ ரேஸ் தான் ரெப்ரஸன்டேட்டிவா வைக்கணும்னு சொல்றேன் அண்ட் ஷீல் ஹீரோ அந்த கண்ட்ரிக்கே சொந்தம் அந்த அந்த அட்லா பொண்ணுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நிறைய டிமாண்ட் அவ வைக்கவும் நீ நிறைய டிமாண்ட் வைக்கிற இது டோ மச்சு நம்ம ஹீரோ சொன்னா பரவாயில்ல மாஸ்டர் ஜஸ்ட் நான் வின் பண்ண போதும் அப்படின்னு அட்லா சொல்றா சரி நம்ம ஹீரோவா கண்டிஷன் பண்ணா ஷீல்டு கிரா சொல்ற எல்லாத்தையும் நாங்க கேக்குறோம் அப்படின்னு சொல்லி வர்னர் சொல்றான் ஜெராலிஸோட ஆளுக்கும் அட்லாக்கு ஃபைட் நடக்க போனா நானும் அந்த ஃபைட்ல கலந்துக்குறேன் ஆனா ஜெராலிஸ சேலஞ்ச் பண்றா அப்படின்னு ஃபவுல் சொல்றான் மாஸ்டர் நஃபீமியோட ஃபியூச்சரே இதுல இருக்கு இஷ்டத்துக்கு நீ இதுல வராத அப்படின்னு அட்லா திட்டவும் அவன் மேல கொஞ்சம் நம்பிக்கை வை அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன் அந்த ஜெராலிஸ் கிட்ட நான் முக்கியமான ஒரு விஷயத்தை கேட்கணும் இது நம்ம அப்பாக்காக அப்படின்னு சொல்லி ஃபவுல் சொல்லுவோம் டைகர் நோபல் பிளட் நான் துண்டு துண்டு அப்பிச்சு சதைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜெராலிஸ் சொல்றான் இங்க ரெண்டு பேர் ஃபைட் பண்றதுனால ஜெராலிஸும் அவன் கூட சப்போர்ட் பண்ற ஒரு ஆடியால சோ இது டூ விசஸ் டூ ஃபைட்டா நடக்க போகுது இதை பண்ணலாமா நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான் கண்டிப்பா நாங்க வின் பண்ணுவோம் அட்லாஸ் சொல்லவோ நம்ம ஹீரோவோ சரின்னு அந்த ஃபைட்டுக்கு ஒத்துக்குறான் என் பிரதர் இம்பேஷன்டா இருந்துட்டான் நீங்க ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அட்லா சொல்றான் அந்த மாதிரி ஒரு விஷயத்துல ஓவர் கம் நான் அவங்க ஷீல்டானா இருக்க முடியாது கண்டிப்பா நான் ஜெயிப்பேன் அப்படின்னு அட்லா சொல்லிட்டு கிளம்புறேன் அதான் அந்த ஜெராலிஸ் இன்னொரு ஆளா ஃபைட்டுக்கு ஒரு மினிட்டார கூட்டிட்டு வந்துருக்கான் ரேட் வாரியரே அவன் கூட்டிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி எல்டர் பாக்கற முக்கியமான அந்த ஃபைட்டு எவனோ ஒருத்தன் கையில விட முடியாதுல்ல ஜெராலிஸ் சொல்றான் இந்த ஃபைட்ல நான் வின் பண்ணா ஷீல்ட் ஹீரோ என் பொண்ணு கல்யாணம் பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த மினிட்டார் சொல்றான் ஜெராலிஸ் அவனை அப்படி தான் ஏமாத்தி அந்த ஃபைட்டுக்கு இருக்கான் உனோட பொண்ணையும் நம்ம ஹீரோ பார்த்து ஷாக்காகிற ஃபோல் அட்ல என்னனாலும் வின் பண்ணிருவாங்க அப்படின்னு ஹீரோ சொல்கிறான் நான் இதில் வின் பண்ணா எங்கள் அப்பாக்கு உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஃபோல் கேட்கவும் ஜெராலிஸோ வச்சுக்கிறேன் ஸோ எவ்வளவு பிள்ள இப்போ ஃபைட் ஸ்டார்ட் ஆகுது இந்த இடத்துலயே இந்த எப்பிசோட் முடியுது ஹைசன் வச்சுட்டாங்க இதை ஒரு காரணமாக காட்டி இந்த ஊரை விட்டு நான் போறேன் சொல்லி நம்ம ஹீரோ கிளம்பலான்னு பார்த்தா இன்னும் பிரச்சனை பெருசாகிட்டே போயிட்டு இருக்கு சில்ட் வெல்ட்டை விட்டு நம்ம தெரில அட்லா அண்ட் ஃபோல் இந்த ஃபைட்டில் ஜெயிப்பாங்களா அண்ட் ஃபோலோட அப்பாவை ஜெர்லிஸ்ட் தான் கொண்டதாக ஒரு பேச்சிருக்கு என்ன தான் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் பாய் பாய் நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்